சொந்தக்காரங்களை நம்பவே கூடாதுங்க. உண்மையாவே சொல்றேன், அந்த சொந்தக்காரங்களை நம்பவே கூடாதுங்க. அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்களா? இதே மாதிரி தானே நம்மளோட சொந்தக்காரவங்க நம்மளை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மைங்க, நம்ம மத்தவங்களுக்கு சொந்தக்காரவங்க தானே. அப்போ நம்ம எப்படி மத்தவங்கள பத்தி யோசிக்கிறோமோ அவங்க நம்மளை பத்தி அப்படிதான் யோசிப்பாங்க. நம்ம சொல்லலாம், நானா அப்படி இல்லப்பா, நானா எல்லாமே செஞ்சிருவேன்ப்பா என் சொந்தக்காரவங்களுக்கு. உண்மை அது கிடையாது. இப்ப இருக்கிற காலத்துல அவங்க அவங்க லைஃப அவங்க அவங்களுக்கு தேவைக்கு தேவையான அளவு பூர்த்தி செய்யற அளவுக்கு சம்பாத்தியமும் கிடையாது, வசதியும் கிடையாது. அப்படியே வசதி இருந்தா அதுக்கு மேல கடன் தான் வச்சிருப்பாங்க எல்லா சொந்தக்காரவங்களுமே சரி. வெளியே பார்க்க பகட்டா இருந்தாலும் உள்ள எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு அவங்க அவங்க வீட்டுல போய் பார்த்தாதான் தெரியும். சோ சொந்த பந்தத்துக்குள்ள எதிர்பார்ப்போட பழகுனா அந்த அந்யூன்யம் கண்டிப்பா கிடைக்காது. அந்த சந்தோஷம் வேணும். எப்பவுமே உங்களோட உறவு எப்பவுமே நீடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எதிர்பார்க்காதீங்க. உங்களோட எதிர்பார்ப்பு பணமா பொருளா இருக்கக்கூடாது, அது பாசமா உறவா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நம்மளோட சொந்தக்காரவங்க எப்பவுமே நமக்கு சொந்தக்காரங்களாவே இருப்பாங்க. எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு உறவை உருவாக்கலாமா? All the best.